தற்போதைய அண்மைச் செய்தி, காலமுறை ஊதியம், ஓய்வூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி 5வது நாளாக சத்துணவு anganwadi ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மைச் செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரை ஆட்சியர் அலுவலகம் முன்பு 5வது நாளாக சத்துணவு anganwadi ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான விரிவான விவரங்களோடு களத்திலிருந்து நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான். 5வது நாளாக காலமுறை ஊதியம், ஓய்வூதியம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து சத்துணவு anganwadi ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கொளுத்தும் வெயிலிலும் அவர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை முன்னிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது தொடர்பான விரிவான கள விவரங்களை பதிவு செய்யலாம்.
தமிழகம் முழுவதிலும் உள்ள சத்துணவு மற்றும் anganwadi பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும், அதேபோன்று ஓய்வூதியம் வழங்க வேண்டும், மகப்பேறு விடுப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 3ஆம் தேதி முதலாக தமிழ்நாடு anganwadi மற்றும் சத்துணவு கூட்டமைப்பு சார்பிலாக தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். தொடர்ந்து 3 நாட்களாக காத்திருப்பு போராட்டத்தில் அந்த மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய anganwadi மற்றும் சத்துணவு மையங்களை மூடி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் நேற்றைய தினம் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 4வது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்கள் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நேற்று காலை தொடங்கி அவர்கள் அதே பகுதியில் அமர்ந்து இன்று 5வது நாளாக தொடர்ந்து அந்த காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள சத்துணவு மற்றும் anganwadi பணியாளர்களுக்கு இளநிலை உதவியார் நிலையில் உள்ள பணியாளர்களுக்கு 19,500 ரூபாய் வழங்க வேண்டும். அதே போன்று சமையலர் உதவியாளர் மற்றும் அலுவலக உதவியாளர் நிலையில் உள்ள பணியாளர்களுக்கு 15,700 ரூபாய் வழங்க வேண்டும், காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். சத்துணவு மற்றும் anganwadi திட்டங்களில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும். ஓய்வூதியருக்கு அகவிலைப்படி, மகப்பேறு விடுப்பு, மாதவிடாய் கால விடுப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். 5 நாட்களாக தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் கூட தற்போது வரைக்குமாக திமுக அரசு தரப்பிலாக அதேபோன்று எந்தவித அதிகாரிகளும் நேரடியாக வந்து அவர்களுடைய பேச்சுவார்த்தை நடத்தப்படவில்லை. தொடர்ந்து ஒவ்வொரு anganwadi மற்றும் சத்துணவு மையங்களிலும் மூடப்பட்டுள்ளதால் ஒவ்வொரு சத்துணவு மையங்களிலும் சரி anganwadi இருக்கக்கூடிய குழந்தைகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான உணவுகள் கூட கிடைக்காத நிலையில் இதனையும் கூட தமிழக அரசு புரிந்து கொள்ளாமல் anganwadi பணியாளர்களிடம் சத்துணவு பணியாளர்களிடமும் தற்போது வரைக்கும் எந்தவித பேச்சுவார்த்தையும் நடத்தப்படாத நிலையில்தான் தொடர்ந்து 5வது நாளாக இவர்களுடைய காத்திருப்பு போராட்டமானது நடைபெற்று வருகிறது. 3 நாட்களாக பல்வேறு போராட்டங்களை காத்திருப்பு போராட்டம், மறியல் போராட்டம் என பல்வேறு விதங்களில் போராட்டத்தில் ஈடுபட்டாலும் கூட நேற்று இரவு முதலாக விடிய விடிய அவர்கள் கொசு கடுமையான கொசுக்கடி இருந்த போதிலும் கூட அவர்கள் இதே பகுதியில் இருண்ட ஒரு சூழலில் எந்த வெளிச்சமும் இல்லாத நிலையிலும் கூட தங்களது கோரிக்கையை வலியுறுத்தி, அதாவது திமுக அரசு இவர்களுக்காக அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தான் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனாலும் கூட தமிழக அரசு, தமிழக முதலமைச்சர் இன்றைய தினம் மதுரை விமான நிலையத்திற்கு வந்து விருதுநகருக்கு சென்றிருக்கிறார். ஆனால் இதுபோன்று மதுரையில் விடிய விடிய இரவு நேரத்தில் தங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய anganwadi பணியாளர்களுடைய கோரிக்கையை செவிசாய்க்கவில்லை, அவர்கள் குறித்து கேட்காமல் சென்றிருக்கிறார். எனவே திமுக அரசு அளித்த அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என கோரிக்கையோடு தொடர்ந்து 5வது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்தாக நிர்வாகி அவங்க நூர்ஜஹான் அவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட நம்ம நேராக கேட்கலாம். எந்த கோரிக்கை தொடர்ந்து 5 நாட்களாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடுறாங்க? தமிழக அரசு தரப்புல ஏதாவது உங்களை நேரடியாக அழைச்சிருக்காங்க?
இல்லை, இப்போ வரைக்கும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்படலை. ஜனவரி 30ஆம் தேதி ஏற்கனவே ஒரு chennai யில் ஒரு முதல்வரை சந்தித்து பெருந்திரள் முறையீடு போராட்டம் கடுமையாக நடத்தினோம். அன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆனால் நாங்கள் கேட்டது என்ன அப்படின்னா, அனைத்து அரசு துறை காலி பணியிடங்களில் தகுதி வாய்ந்த சத்துணவு anganwadi அமைப்பாளர்களுக்கு பணிமூப்பு அடிப்படையில் பதவி உயர்வு வழங்க வேண்டும். அது இன்று வரை அதை நடைமுறைப்படுத்தவில்லை. இன்று வரை அந்த பதவி உயர்வு என்பது காணல் நீராகவே இருக்கிறது. அது மட்டுமல்லாது ஓய்வு பெறும் ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் கிராம உதவியாளருக்கு வழங்குவது போல் 6750 அகவிலைப்படியுடன் வழங்க வேண்டும் என்ற முத்தாய்ப்பான கோரிக்கைகள், காலி பணியிடங்கள் 60,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கைகள், இது எல்லாம் தேர்தல் வாக்குறுதியில கொடுத்ததுதான். 313 வாக்குறுதிப்படி நான் ஆட்சிக்கு வந்தால், இன்றைய முதல்வர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நான் ஆட்சிக்கு வந்தால் சத்துணவு anganwadi ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்குவதாகவும், சிறப்பு ஓய்வூதியத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் காலமுறை ஓய்வூதியம் வழங்குவதாகவும், குடும்ப பென்ஷன் வழங்குவதாகவும் சொன்னார். ஆனா திடீரென்று 24ஆம் தேதி சட்டமன்றத்திலே ஒரு அறிவிப்பு வந்தது. என்னன்னு பாத்தீங்கன்னா, 40 ஆண்டுகள் சத்துணவு திட்டத்தை நம்பர் 1 திட்டமாக, உலகம் போற்றும் திட்டமாக, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தை நல்ல ஒரு திட்டமாக ஐநா சபையை பாராட்டக்கூடிய திட்டமாக கொண்டு செல்லக்கூடிய ஊழியர்கள் ஓய்வு பெற்ற தருணத்தில் 2000 ரூபாயிலிருந்து ஒரு 1400 ரூபாயை உயர்த்தி 3400 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அதற்கு அகவிலைப்படியுடன் வழங்கியிருந்தால் கூட சரியா இருந்திருக்கும். அது மட்டுமல்லாது இன்று ஈமக்கரிகை இறந்த பின்பு 20,000 தருவதாக வழங்கியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த தொகை ஓய்வு பெறும்போது 10 லட்சம் கேட்டோம், 1 லட்சத்திலிருந்து 2 லட்சமாக உயர்த்தி வழங்கியிருக்கிறார்கள். இதெல்லாம் என்பது நாங்கள் கேட்டு பல ஆண்டுகளாக போராடியும் கூட சிறு நாய்க்கு எலும்பு துண்டு வழங்குவது போல் இந்த அரசாங்கம் எங்களை எல்லாம் தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. நாங்கள் பட்டி தொட்டியெல்லாம் பறைசாற்றி இன்றைய முதல்வரை முதல்வராக வர வேண்டும் என்று பட்டி தொட்டியெல்லாம் பறைசாற்றி அவரை அரியணையில் அமர வைத்தோம். நிதி இல்லை, நிதி சரி செய்தவுடன் கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவேன் என்று கூறினார்கள். இன்று 4.5 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்று வரை எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறவில்லை.
ஆதலால் 3 நாட்கள் மாவட்ட தலைநகரங்களில் தமிழகம் முழுவதும் 42,000 பேர் வேலை நிறுத்தத்திலே பங்கு பெற்றுக் கொண்டு 20,000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கைது செய்யப்பட்டு 3 நாள் மறியல் நடத்தினோம். அந்த மறியலிலும் எந்த ஒரு அழைப்போ பேச்சுவார்த்தையும் நடக்காத தருணத்தில் இன்று அனைத்து மாவட்ட தலைநகரங்களும் காத்திருப்பு போராட்டம் இரவு பகலாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றும் நடத்துறதுக்கு தயாராக இருக்கிறோம். முதல்வர் அவர்கள் உடனடியாக எங்களுடைய கோரிக்கைகளை எங்களுடைய தலைவர்களை அழைத்து பேசி கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். நிறைவேறாத பட்சத்தில் போராட்டங்கள் தொடர்ந்து தீவிரமாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சத்துணவு anganwadi சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக நிதி காப்பாளர் நூர்ஜஹான்.
தொடர்ச்சியாக திமுக அரசு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரே கோரிக்கையோடு தான் 5வது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். எனவே இவர்களுடைய நலனை கருதி தொடர்ந்து பசி பட்டினியோடும் கூட காத்திருப்பு போராட்டத்தை தொடர்ந்து வருகிறார்கள். குழந்தைகளுக்கு பசியாற்றிய anganwadi சத்துணவு பணியாளர்கள் தற்போது பசியோடு அவர்களுடைய வாழ்வாதார கோரிக்கைக்காக காத்திருப்பு போராட்டத்தை தொடர்ந்து வரும் நிலையில் திமுக அரசு உடனடியாக அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பதும் இவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
சத்துணவு anganwadi ஊழியர்களின் போராட்டம் தொடர்பான விரிவான விவரங்களோடு களத்திலிருந்து நேரலையில் இணைந்தமைக்கு நன்றி சல்மான்.